இப்போ அந்த ராஜா நம்பர் சொல்ல போகிறேன். ராஜா நம்பர் சொல்கிறேன் ராஜா, உன் number
Nine five triple zero seven one four one eight.
nine five triple zero seven one four one eight.
G Mohanraj.
G மோகன். அடியன் நம்மளுக்கு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு இல்லை? சூப்பராக சாமி பார்த்தாச்சு.
ம் அமைதியாக.
ஒரு ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். என் நண்பன் ராஜா என் கூட ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து ஒன்றா படித்தவர். இப்போ ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது என்ன பிஸ்னஸ்னால் சொல்கிற ராஜா, நீ சொல்லு.
அதாவது வீட்டில் நீங்கள் டெய்லி, வணக்கம் எல்லாருக்கும். வீட்டில் நீங்கள் டெய்லி துணி துவைக்கிறதுக்கு, வீடு கழுவுறதுக்கு, இந்த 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 மாதிரி ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நான் வந்து வாஷிங் லிக்விடு தயார் பண்ணுறேன். ஃப்ளோர் கிளீனர் தரை கழுவுறதுக்கு, ஃபினாயில் க்ளீன் பண்ணுறது, சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி இதுவும் பண்ணிகிட்ருக்கேன். ஃபினா ப்ளீச்சிங் இதெல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சத்தாக இருக்கிறதுக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ், பாதாம், முந்திரி அந்த இதெல்லாம். அதுக்கப்புறம் மளிகை ஐட்டம் கொஞ்சம் மிளகு இந்த மாதிரி அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேங்க. அதுதான் சொல்லலாம்.
இப்போ இவர் சொன்னார் இல்லையா, இதெல்லாம் இவர் இப்போ ஓன் பண்ணுறாரு. இப்போ நம்ம ஏரியல் வாங்குறோம் கடையில், அதே ஏரியல் பாட்டிலையும் வந்து பாட்டில் தராரு. குவாலிட்டி எப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், சென்னையில் எங்கே இருந்தாலும் சரி ஹோம் டெலிவரி தரப்படும். நானே கூட வந்தாலும் வருவேன் ஃப்ரீயாக இருக்கிறப்போ. நம்ம நண்பர் இவரோட நம்பர் நான் வந்து இவருடைய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். லிக்விடு இந்த என்ன சொன்னாங்க, வாஷிங் மிஷினில் ஊற்றுற ஃப்ரண்ட் லோடர், பே டாப் லோடர், பா பாட்டில் லோடர், அது போட்டு பாருங்கள்.
கை
நான் யூஸ் பண்ண ரெண்டு வாட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நான் சர்ஃபெக்ஸில் வாங்கியிருந்தேன், வாங்குறது இல்லை. இவர் கொடுத்தா ஆயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். துணி நல்லா வாசனையாக இருக்குது, நல்ல டிட்டர்ஜென்ட்டாக இருக்குது. பெனாயில் இருக்குது, நிறைய இருக்குது, ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் இவர் ஃபோன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுங்க.
மிஷின் மட்டும் இல்லை, துணியிலையும் கையிலையும் துவைச்சிக்கலாம்.
அது போட்டு அலசிக்கலாம் இல்லையா?
ஆ ஆ கையிலையும் துவைச்சிக்கலாம்.
ரைட், ஓகே.
அது ரெண்டும் ட்ரெயின். ம்
இது என்னோடய நண்பனுக்கு நான் இந்த வீடியோ மூலம் ப்ரொமோஷன் தரேன். நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள் brothers and sisters. Thank you. நான் இது வரைக்கும் எதுவும் உங்ககிட்ட கேட்டதில்லை. ஃபஸ்ட்டு என் நண்பனுக்கோசரம் இந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் இல்லை ராஜா, எங்கே தான் எடுத்துன்னு போய் டெலிவரி தருவோம்.
ஆ ஆ தரலாம் தரலாம் தரலாம்.
ஓகே, thank you ராஜா. உங்கள் ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்டு டிஸ்கிரிப்ஷன் நான் தரேன், ஓகேவா?
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றிங்க.
ஓகே. ஒரு ஐடி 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 கார்டோ ஃபோட்டோவோ எதுனா இருந்துச்சுன்னா இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டில் வர வைக்கிறேன். Okay, thank you. இல்லை வேறு ஊரில் இருந்தாலும் சரி, இவர் வந்து கொரியரில் அனுப்புவார் உங்களுக்கு. ஓகேங்களா? யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you. என் நண்பர் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, கொஞ்சம் அவரை கை தூக்கி விட்றேன். ஓகேவா? நண்பருக்கு பண்ணாமல் யாருங்க பண்ண போகிறோம்? சொந்தக்காரருக்கு பண்ணுறது நண்பருக்கு எவ்வளோ பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? இப்போ அந்த ராஜா நம்பர் சொல்ல போகிறேன். ராஜா நம்பர் சொல்கிறேன் ராஜா, உன் number
Nine five triple zero seven one four one eight.
nine five triple zero seven one four one eight.
G Mohanraj.
G Mohanraj. மறுபடியும் நம்பர் சொல்கிறேன், சொல்லு.
Nine five triple zero seven one four one eight.
Nine five triple zero seven one four one eight. இந்த நம்பர் நோட் பண்ணிங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ராஜா எடுப்பார். உங்களுக்கு என்ன ஆர்டர் வேணுமோ கண்டிப்பாக ராஜா கொடுப்பா போல்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அப்புறம் HELP பண்ணுங்கள். வெளியூரில் இருந்தாலும் பரவாயில்ல, இவர் கொரியர் பண்ணுவார். ஓகே, எனக்கோசம் HELP பண்ணுங்க கண்டிப்பாக. என்னை பற்றி டீட்டெயில் ஃபுல்லாக இவருக்கு தெரியும், கூட வளர்ந்தால. என்கிட்ட பேச நினைக்கிறவங்க என்கிட்ட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக நம்பர் தரோம், நான் பேசுகிறேன். ஓகேவா? Thank you. இல்லை வேறு ஊரில் இருந்தாலும் சரி, இவர் வந்து கொரியரில் அனுப்புவார் உங்களுக்கு. ஓகேங்களா? யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you. என் நண்பர் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, கொஞ்சம் அவரை கை தூக்கி விட்றேன். ஓகேவா? நண்பருக்கு பண்ணாமல் யாருங்க பண்ண போகிறோம்? சொந்தக்காரருக்கு பண்ணுறது நண்பருக்கு எவ்வளோ பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? இப்போது எங்கே கிளம்பிட்டேன்னா என்ன சொன்ன, வள்ளலார்
வள்ளலார் ஆசிரமம் இது பண்ணியிருக்காங்க குடியில்.
ஆசிரமம் ஒன்று இருக்கா, அதை போய் பார்த்துட்டு
ஒரு ஒரு எட்டு கிலோமீட்டரில் ஒரு கிராமம்.
ஆ
அந்த அடியார் வந்து நம்மளை வழியில் பார்த்தாங்க, அன்பாக நம்மளை அழைக்கிறாங்க, வந்து தான் போங்க, நீங்கள் வந்து பார்த்து போங்க.
ஆ
அந்த தைப்பூசத்துக்கு நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க அன்னதானம்லாம்.
ஓகே
நம்ம சார்பாக நம்ம அன்னதானத்துக்கு காசு கொடுத்துருக்கோம். இப்போ சொல்கிறேன் என்னுடைய இது. அது மாதிரி நீங்கள் கூட எங்கேயாவது அன்னதானம் பண்ணோன்னா காசு தரணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். நாங்கள் கொடுத்தோன்னு பெருமையாக சொல்லிக்கல, அது நல்லது.
ம்
அன்னதானத்துக்கு காசு கொடுத்தா ரொம்ப நல்லது.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
ஆ அதனால் சரணா சரணா இருங்க பார், சரணா வந்துட்டார் பார், சரணா சரணா பார், சரணா உனக்கு அருள் பார் சரணா.
ஓகேங்களா? இப்போ நம்ம வள்ளலாருடைய சபைக்கு போயிட்டு ஆசிரமம் போயிட்டு நம்ம கிளம்பிடலாம்.
அப்படியே அப்படியே போடு பாரு.
யாருங்க? அதை போகிறோம். ஓ, கிரிவலப்பாதையில் இருக்கிற மௌன சித்தர் ஆசிரமம் அங்கே வந்திருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்களா, எப்போவுமே மௌன சித்தர் திரும்பி தான் உட்காந்துருப்பாரு. இன்றைக்கி எதாச்சும் கரெக்டாக அவர் வெளியேருந்து உள்ள வரத்துக்கு நம்ம உட்கார சரியாக இருந்துச்சு. நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்குது சார். நம்ம வேண்டிக்கிறது வேண்டிக்கலாம். சித்தர் சைலண்ட்டாக இருப்பார், உடம்பு ஃபுல்லாக புதியாக தான் இருக்கும், பேசவே மாட்டார். அதான் மௌன சித்தர். பார்த்தாச்சு. இப்போ நேராக வள்ளலார் ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கேருந்து சென்னை கிளம்புறோம். ஓகேவா? ஓகே, வள்ளலார் அவருடைய ஆசிரமம் ஒன்று இருக்குங்க, மெய்யூருன்ட்டு அங்கே வந்திருக்கோம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆறுயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்று எந்த நினது அருட்புகழை ஏம்பியிடல் வேண்டும். செற்றாத மெனிடமே சுத்த சிவமாகும் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பாபா நீ தலை கட்டின்னு இருக்கல பாபாவும்.
நான் மாமா அம்மா
சாப்பிட்டியா சூரிய? இப்போ தான் சாப்பிட்ருக்கான்.
சரி இல்லையா ராஜா, அவங்க கிளம்பி போயிட்டாங்களா?
யார்?
சரி, உன் ரசிகங்க ஒருத்தங்க இப்போ தான் கிளம்புனாங்களாம்.
ஐயோ சரி ஓகே பரவாயில்ல.
ஆ, நேரம் வந்து பார்க்க சொல்கிறேன். சரி, பாத் கைசியா காய்த்தா காய் பாத்
Kaita.
क्या बात
ஆண்டா பாத் ஆண்டி பாத்
Pita
ठीक
பீட்டா பாத்.
சரவண எங்கள் பாசெல்லாம் பேசுவா போல் பார்த்தீங்க.
Pita batata.
ஆ ஆ
பிஷாபாத் potato. Okay okay okay.
அங்கே பாத் தை பாத் क्या बात
ஆ நான் கடி சுனா தட்டி.
குல்கடி கவலாத்தா
வாங்க உட்காருங்க.
ஆ குல்கடி கொலை தட்டி.
குல்கடி கவலாத்தா
உட்காருங்க. இன்னைக்கு சூரிய குளிக்கல, இப்போ குளிப்பாட்டணும்.
ஆ சரி.
क्या सॉरी
நேற்றுலேருந்து ஃபோன் பண்ணிட்டுருக்கான், எப்போ வருவ எப்போ வருவ எப்போ வருவ. நான் இல்லைன்னா அவனுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருவேன். அதுதான் சூரிய பொச சேர்த்துறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆய்.
டாப் செய்யா சார். லைட்டாக
என்னம்மா?
லைட்டாக ஃபீவரு கோல்டு இருக்குது. நான் இல்லைன்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும்.
கோல்டு கோல்டு
கோல்டு ஃபீவர் தான் பாபே, கோல்டு ஃபீவர்.
பாப்பா சோட்ட நக்கா.
ஆ சரி சரி ஓகே ஓகே
நீ
ஒன்றும் இல்லை பாபே.
சரி சரி கோல்டு மாத்திரை வாங்கி தந்துடலாம்.
சரி.
பார்த்தேன் ஜுரம்
இல்லை, வேணாம் வேணாம்
बात नहीं होना
அடிக்கிற மாதிரி இருக்குது.
நெய் பாத்.
ஆ.
नहीं बात
சரி சார், நான் காஃபி எடுத்து வந்தேன் சார். நான் ஒரு நிமிஷம் சார். நான் ஜீரா ஹவுஸ் வேணா.
ஜீரா
जीनियस जीनियस जीनियस
ஜீரா ஹவுஸ்.
ஜாவ்.
जाओ जाओ.
ஜீரா ஜீரா.
ஓகே சார், நான் பத்திரம் போயிட்டு வாங்க சார். நான் ஓகே. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாச்சு. ட்ரிப்பு சூப்பராக இருந்துச்சு. அன்னதானம் சிறப்பாக நடந்துச்சு. இல்லை ராஜா? சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக இருந்தது.
கோவில் எல்லாரையும் நல்லா பார்த்தாச்சு.
Okay, thank you thank you very much.
எல்லாமே இதில் போகணும்.
இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் தான் சொல்லணும்.
சுரேஷ் பாபுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சுரேஷ் பாபு சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே ஓகே.
பாப்பா Support.
Okay bye. Ah support.
வாழ்க வளமுடன்.
ஆ
Okay sir,
பாப்பா support.
ஆ பாபுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
bye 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 bye. எல்லாருக்கும்
Bye bye
Bye bye.
பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. Bye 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 bye.
bye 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 bye.
Bye bye.